பறிமுதல் செய்யப்பட்ட தமிழக மீனவர்களின் படகுகளை இலங்கை கடற்படை பயன்படுத்த அந்நாட்டு அரசு அனுமதி அளித்துள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களை கைது செய்யும் இலங்கை கடற்படை படகுகளையும் பறிமுதல் செய்கிறது. இந்த படகுகள் இலங்கையில் உள்ள மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் பறிமுதல் செய்யப்படும் படகுகளை இலங்கை கடற்படையே பயன்படுத்தலாம் என இலங்கை அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன்படி முதல் கட்டமாக மன்னார் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஐந்து படகுகளும் மயிலிட்டி துறைமுகத்தில் உள்ள எட்டு படகுகளும் இலங்கை கடற்படையின் பயன்பாட்டுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசின் இந்த நடவடிக்கை தமிழக மீனவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான படகுகளை மீட்டு தர நடுவண் மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.